கோவை மாவட்டம் வால்பாறையில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் தலைமையில் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. வால்பாறை நகராட்சி திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த முகாமில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டன. இதில் நூற்றி எழுபத்தி ஒரு பயனாளிகளுக்கு ரூபாய் மூன்று கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் மதிப்பிலான உதவிகள் வழங்கப்பட்டன. பட்டா, காது கேட்கும் இயந்திரம், மூன்று சக்கர நாற்காலி, தையல் இயந்திரம், இஸ்திரி இயந்திரம், குடும்ப அட்டை, கல்வி கடன், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான கடன் உள்ளிட்ட பல்வேறு உதவிகள் வழங்கப்பட்டன. முகாம் முடிந்த பின்பு மாவட்ட ஆட்சியர் வால்பாறை படகு இல்லத்தை நேரில் பார்வையிட்டார். வடகிழக்கு பகுதியில் அதிக அளவிலான குப்பைகள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகள் காணப்பட்டதை அடுத்து அவற்றை உடனடியாக அகற்றி தூய்மை செய்ய உத்தரவிட்டார். படகு இல்லத்தை சுற்றியுள்ள முள்புதர்களையும் அகற்ற நகராட்சி ஆணையாளருக்கு அறிவுறுத்தினார். அதன் பின்னர் வால்பாறை அருகே உள்ள சின்கோனா எஸ்டேட் ரயான் டிவிஷனில் இயங்கும் ரேஷன் கடையை பார்வையிட்டு ஆதிவாசி பழங்குடியினர் பயன்படுத்தும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளதையும் ஆய்வு செய்தார். மேலும் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இயந்திரத்தை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். முகாமில் பெறப்பட்ட அனைத்து மனுக்களுக்கும் விரைவில் தீர்வு காணப்படும் எனவும் அவர் உறுதியளித்தார்.